பணம் சம்பாதிக்கிறீங்க, அந்த பணத்தை ஒரு தலகாணிக்கு அடியில் வச்சு படுத்து தூங்குறீங்கன்னு வச்சிங்களா, அது உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமா சொல்லுங்கள்? பிரயோஜனம் கிடையாது. பணத்தை வேலை செய்ய விடணும், நீங்கள் உக்காந்து சம்பாதிக்கணும். புரியுதுங்களா? எப்போ பணத்துக்காக நீங்கள் ஓடுறீங்களோ அதில் நீங்கள் ஜெயிக்க முடியாது. பணம் உங்களுக்காக ஓடுதுன்னா அப்போ நீங்கள் ஜெயிச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். எப்போவுமே பணம் பிடிக்க ஓடுனீங்கன்னு வச்சிங்களேன், பைசாவை பிடிக்க பின்னாடி போனீங்களா பிடிக்கவே முடியாது, காற்று மாதிரி ஓடிடும். ஆனால் நீங்கள் உக்காந்து சுவாசத்தை இழுத்து பாருங்கள், காற்று உள்ளே போகுதா? அதே மாதிரி தான் பண ஈர்ப்பு விதியும். பணத்தை ஈர்க்க முடியும். ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேடிங்கில் அது நிச்சயம். ரிஸ்க் எடுக்காதுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் செய்யுங்க, பணத்தை போடுங்க, அங்கிருந்து கரெக்டான ஒரு ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணுங்க, சூப்பராக அங்கிருந்து பூம் ஆகும். 1% 2% ப்ராஃபிட் கிடைச்சாலும் சும்மா இருக்கிற பைசால இன்கம் தானே வருது. புரியுதுங்களா? பணத்தை வேலை செய்ய வைக்கிறவன் தான் முதலாளி, பணத்துக்காக வேலை செய்கிறவன் தொழிலாளி. Thank you so much.